வணக்கம். இந்த வீடியோல நம்ம ஆடுகளுக்கு ஏற்படக்கூடிய காயங்கள் மற்றும் அதுக்கான சிகிச்சைகளை பத்தி பார்க்கலாம். பொதுவா ஆடுகளோட காயங்களுக்கான காரணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தியும் பார்க்கலாம் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்க சொல்லக்கூடிய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவா ரெண்டு ஆடுகள் வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு சண்டை போடும் போதும் ஆடுகளுக்கு வந்து காயங்கள் ஏற்படலாம் பாத்துருங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியா ஆடுகள் வந்து இனப்பெருக்கத்துக்கு நிற்கும் போதும் ஆடுகளுக்கு வந்து காயங்கள் ஏற்படுறதுக்கு அதிகமா வாய்ப்பாயிரும் பாத்துருங்க. ஏன்னா ரெண்டு ஆடுகள் வந்து சண்டை போடும் போதும் காயங்கள் ஏற்படும். இப்போ இந்த இனப்பெருக்கத்துக்கு நிற்கும் போது ரெண்டு ஆண் ஆடுகள் வந்து எப்படினாலும் சண்டை போடும் பாத்துருங்க. சண்டை போடும் போது ஒண்ணுக்கு ஒண்ணு முட்டும். அது அது மட்டும் இல்லாம அந்த முட்டும் போது அந்த ஆடுகளுக்கு வந்து கொம்புல காயங்கள் ஏற்படும் பாத்துருங்க. அது இல்லாம அதுல வந்து கண்ணு பக்கத்துலயோ இல்லைன்னா காலில் எதுலயாவது அடிபடும். அடிபடும் போது நம்ம வந்து அதுக்கு முறையான முதலுதவி செஞ்சு அதை வந்து சீக்கிரமா சரி பண்ணிடணும் பாத்துருங்க. இப்போ வந்து ஆடுகளுக்கு சின்ன காயம் ஏற்பட்டாலும் அதை நம்ம கவனிக்காம விட்டாச்சு அப்படின்னா அது நாளடைவுல வந்து அதுல வந்து ஈச்சி வந்து உட்கார பாத்துருங்க. ஈச்சி வந்து உட்கார்ந்து அதுல சின்ன சின்ன முட்டைகளை போட்டு வச்சிரும். அது என்னன்னா அந்த முட்டைகள் வந்து பொரிச்சு புழுவா மாறிடும் பாத்துருங்க. புழுவா மாறி பிறகு அந்த புழுக்கள் வந்து காலில் உள்ள புண்ணுல அரிச்சு அந்த காலையே இந்த வெட்டி எடுக்கிற அளவுக்கு கொண்டு போய் விட்டுற பாத்துங்க. அதனால ஆடுகள் வந்து இறக்குறதுக்கும் வாய்ப்பு அதிகமாயிரும் பாத்துங்க. அதனால வந்து சின்ன காயம் ஏற்பட்டாலும் அதுக்கு முதலுதவி செஞ்சு அதை நம்ம சீக்கிரமா அந்த காயத்தை குணப்படுத்திட பாத்துங்க. அது மட்டும் இல்லாம உள் காயமா இருந்தா அதுக்கு வந்து அதுக்கு கொடுக்கக்கூடிய தேவையான மருந்துகளை எடுத்து அதுல ஒண்ணு ஸ்ப்ரே பண்ணணும், இல்லை இல்லைன்னா எண்ணெய் மாதிரி எடுத்து அதை தடவி அதுவும் அது மூலமாகவும் நம்ம வந்து அதை சரி பண்ணணும் பாத்துங்க. அந்த என்ன காயங்கள் ஏற்பட்டாலும் அதை உடனுக்குடன் சரி பண்ணியாச்சுன்னா ஆடுகளுக்கு எந்தவித பிரச்சனையும் இருக்காது பாத்துங்க. இப்போ அந்த ஆடுகளுக்கு ஏற்படக்கூடிய காயங்களுக்கு இந்த ரெண்டு மருந்தை கொடுத்து நம்ம முதலுதவி பண்ணலாம் பாத்துங்க. இப்போ அந்த ஆடுகளுக்கு அந்த காலில் ஏதாவது காயங்கள் ஏற்பட்டுருச்சு, உள்காயமா இருக்கு அப்படின்னா டாப்கர் அப்படிங்கிற ஸ்ப்ரேய அதுல மடிச்சு விட்டா போதும். அந்த ஆடுகளுக்கு வந்து ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு மூணு நாள் நம்ம அடிச்சாலே போதும், அந்த உள்காயம் வந்து உடனே சரியாயிரும் பாத்துங்க. அப்போ ஆடு இந்த நொண்டி நொண்டி நடக்கக்கூடிய ஆடுகள் கூட நல்லா நடந்துரும், எந்த வித பிரச்சனையும் இருக்காது பாத்துருங்க. இப்போ இந்த பக்கத்துல உள்ள அந்த காயத்ரி மணி எண்ணெய் வந்து எதுல நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னா அந்த ஆடுகளுக்கு அந்த கண்ணு பக்கத்துல இல்லைன்னா அந்த மூஞ்சி பக்கத்துல அந்த மூக்கு பக்கத்துல ஏதாவது அடிபட்டு இருந்தா அந்த இடத்துல வந்து நம்ம இந்த காயத்ரி மணி எண்ணெயை தான் நம்ம யூஸ் பண்ண பாத்துருங்க. அந்த டாப் கேர் அப்படிங்கிற ஸ்ப்ரேயை நம்ம அதில் அடிக்க முடியாது. ஏன்னா கண்ணு பக்கத்துல அடிக்கும் போது ஆடுகளுக்கு வந்து கண்ணு தெரியாம போயிடும். அதனால வந்து அந்த கண்ணு பக்கத்துல உள்ள காயங்களுக்கு எல்லாமே நம்ம இந்த டாப் கேருங்கிற ஸ்ப்ரே அடிக்க முடியாது. அதுக்குதான் அந்த காயத்ரி மணி எண்ணெயை போட்டு நம்ம வந்து நல்லா அந்த அடிபட்ட இடத்த தடவி விட்டாச்சுனாலே போதும், அந்த காயங்களோட வீக்கங்கள் வத்தி அந்த அந்த வலி எதுவுமே இல்லாம சீக்கிரம் குணமாயிரும் பாத்துருங்க. அதுக்குதான் இந்த ரெண்டு மருந்தையும் நம்ம வந்து ஆட்டு பண்ணையில முதலுதவிக்கு நம்ம கண்டிப்பா பயன்படுத்தணும் பார்த்துருங்க. அது மட்டும் இல்லாம அந்த காயம்பட்ட இடத்துல வந்து அந்த பொட்டாசியம் பெர்மாங்கனேட் அப்படிங்கிற அந்த பவுடரை எடுத்து நல்லா தண்ணியில கரைச்சிட்டு அதை வந்து சின்ன ஒரு ஸ்பாஞ்சில் வச்சு அந்த காயம்பட்ட இடத்துல நம்ம வந்து நல்லா தடவி விட்டோம்னா அது வந்து சிறந்த நோய் எதிர்ப்பு சக்தியா இருக்குது. அதை நம்ம வந்து நல்லா முழுசா அப்ளை பண்ணி அதுக்கு தேவையான மருந்துகளை நம்ம போடும்போது அந்த ஆடுகளுக்கு ஏற்படக்கூடிய காயங்கள் சரியாயிரும் பார்த்துருங்க. இப்போ இந்த ஆடுகளுக்கு காயங்கள் எதனாலலாம் ஏற்படுது அப்படிங்கிறதையும் பத்தி பார்க்கலாம் பார்த்துங்க. இப்போ ஆடுகளை நம்ம வந்து மேய்ச்சலுக்கு பத்திட்டு போகும்போது ஓநாய், நாய் மற்றும் பிற விலங்குகளிடமிருந்து ஏற்படும் தாக்குதல்களாலையும் அதுக்கு காயங்கள் ஏற்படலாம் பார்த்துருங்க. அது மட்டும் இல்லாம கூர்மையான பொருட்கள் ஆடுகள் மேல படுறதுனாலையும் காயம் ஏற்படலாம். அது போக ஆடுகள் வந்து முள்ளுவேலி அல்லது கடினமான நிலப்பரப்புல ஒண்ணுக்கு ஒண்ணு மோதி விழுறதுனாலையும் வந்து ஆடுகளுக்கு காயங்கள் ஏற்படலாம் பார்த்துருங்க. அது போக ஆட்டு பண்ணையில கொஞ்சம் இடத்துல அதிகப்படியான ஆடுகளை வந்து வளர்க்கறதுனாலையும் ஆடுகளுக்கு காயம் ஏற்படலாம் பார்த்துருங்க. இப்போ ஒரு ஒரு அஞ்சு ஆடு போட்டு வளர்க்கக்கூடிய ஒரு சின்ன ஷெட்டு மாதிரி நம்ம போட்டிருக்கோம் அப்படின்னா அதுல வந்து கண்டிப்பா நம்ம அஞ்சு ஆடு வரைக்கும் தான் போட்டு வளர்க்கணும் பார்த்துருக்கேன். அதுல நம்ம ஒரு பத்து ஆடு, பதினஞ்சு ஆடு, ஒரு இருபது ஆடு போட்டு வளர்க்கும் போது என்ன ஆகும்னா அந்த ஆடுகள் வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு சண்டை போடும். அது மட்டும் இல்லாம அது அதிகப்படியான நெருக்கடியினால வந்து ஆடுகளுக்கு கண்டிப்பா காயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகமாயிரும் பார்த்துருங்க. ஆடுகளோட கால் குழம்புல காயங்கள் ஏற்பட்டா அதுக்கு வந்து நம்ம வந்து பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டு கொஞ்சம் காட்டன் பஞ்சில் ஒத்தி எடுத்து காயம்பட்ட இடத்துல வந்து நல்லா போட்டு சுத்தம் பண்ணிடணும் பார்த்துருங்க. இல்லைன்னா ஆடுகளுக்கு நோய் தொற்று ஏற்பட்டு ஆடுகள் வந்து இறக்கிறதுக்கும் வாய்ப்பு அதிகமாயிரும் பார்த்துருங்க. அடுத்து ஆடுகளுக்கு வந்து சின்ன வெட்டு காயங்கள் அல்லது சிராய்ப்புகள் ஏதாவது இருந்தா சுத்தமான தண்ணியில கழுவி கிருமி நாசினி மூலம் வந்து அதை சுத்தம் பண்ணிடணும் பார்த்துருங்க. பெரிய காயங்கள் ஏதாவது ஆட்டுக்கு ஏற்பட்டா உடனே வந்து நம்ம கால்நடை மருத்துவரை போய் பார்த்துட்டு ஆட்டுக்கு தேவையான சிகிச்சையில அளிக்கலாம் பார்த்துருங்க. இந்த மாதிரி ஆடுகளுக்கு காயங்கள் ஏற்படுறத எப்படி தடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா ஆடுகளுக்கு வந்து போதுமான இட வசதி மற்றும் சுத்தமான சூழலை ஏற்படுத்தி கொடுக்கணும் பார்த்துருங்க. இப்போ வந்து நம்ம வந்து ஆடுகள் வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா கண்டிப்பா ஒரு இருபது ஆடு முப்பது ஆடு வளர்க்குற மாதிரி ஒரு பெரிய ஷெட்டு ஒன்று போட்டு வச்சுக்கணும். போட்டு வச்சுட்டு அதுல அதுக்கு எத்தனை ஆடு வளர்க்க முடியுமோ அதை நம்ம அதுல வளர்க்கலாம் பார்த்துருங்க. அப்போ அந்த மாதிரி சமயங்கள்ல வந்து ஆடுகள் வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு சண்டை போடாது. அது மட்டும் இல்லாம இட நெருக்கடியும் இருக்காது பார்த்துருங்க. அந்த மாதிரியான சமயங்கள்ல வந்து ஆடுகளுக்கு காயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் எதுவுமே இருக்காது. அது போக ஆட்டு பண்ணையில வந்து கூர்மையான பொருட்கள் மற்றும் ஆபத்தான பொருட்களை வந்து பண்ணையில இருந்து மாத்தி வேற இடத்துல வைக்கணும் பார்த்துருங்க. இப்போ ஒரு சிலவங்க வந்து முள்ளு வேலி போடுவாங்க சைடுல, ஆடுகள்ல உள்ள அடைக்கக்கூடிய இடத்துல சுத்தி முள்ளு வேலி போடுவாங்க. அந்த முள்ளு வேலி போடுறது நம்ம கவனமா இருக்கணும் பார்த்துருங்க. ஏன்னா ஆடுகள் வந்து கண்டிப்பா அந்த முள்ளு வேலி பக்கத்துல போய் தான் அதுக்கு ஏதாவது உடம்புல கடிச்சிச்சுன்னா அந்த பக்கத்துல போய் ராவிட்டு நிற்கும் பார்த்துருங்க. அந்த ராவும் போது அந்த முள்ளு வெளியில உள்ள அந்த கூர்மையான அந்த கம்பிகள் வந்து குத்தி ஆடுகளுக்கு காயம் ஏற்படும் பார்த்துருங்க. அது நமக்கு முதல்ல பார்க்கும்போது சின்ன சிராய்ப்பு மாதிரி தான் இருக்கும். ஆனா அது வந்து கொஞ்சம் போக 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 என்ன ஆகும்னா அதுல வந்து அந்த காயத்துல புழு வச்சிரும் பார்த்துருங்க. புழு வச்சு அந்த ஆடுகள் வந்து இறக்குறதுக்கும் வாய்ப்பு அதிகமாயிரும் பார்த்துருங்க. அதனால அந்த மாதிரியான ஆடுகளுக்கு வந்து முதலுதவி கண்டிப்பா செய்யணும் பார்த்துருங்க. உடனே நம்ம இந்த மாதிரி அந்த டாப் கேருங்கிற ஸ்ப்ரே அடிச்சு விட்டாச்சுனாலே போதும், அந்த காயங்கள் வந்து உடனே ஆறிடும். சப்போஸ் புழு வச்சாலும் அந்த புழுக்கள் எல்லாமே உடனே செத்து போகும் பார்த்துங்க. அது மட்டும் இல்லாம கால்நடை மருத்துவர் அணுகி அதுக்கு என்ன மருந்து கொடுக்கணும், அதுக்கு என்ன களிம்பு போடணுங்கிறத நம்ம கரெக்டாக தெரிஞ்சு வச்சுக்கணும். தெரிஞ்சு வச்சுட்டு அதுக்கு வந்து தேவையான மருந்தை போட்டு அதை அந்த புண்ணை நம்ம ஆத்திரணும் பார்த்துங்க. அடுத்து வந்து ஆடுகள் வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு சண்டை போடாம கவனமா பாத்துக்கணும் பார்த்துங்க. ஆடுகளோட ஆரோக்கியத்தை நம்ம கவனமா கண்காணிச்சுட்டே இருக்கணும் பார்த்துங்க. ஆடுகளுக்கு எந்தவித நோய் தொற்றும் ஏற்படாம நம்ம கவனமா பாத்துக்கிடணும். ஏன்னா ஒவ்வொரு காலநிலை மாறும் போதும் நம்ம வந்து ஆடுகளுக்கு ஒவ்வொரு நோய்கள் ஏற்பட வாய்ப்பு அதிகமாயிரும் பார்த்துங்க. அதனால அந்த கிளைமேட்டு மாற மாற நம்ம வந்து அதுக்கு தேவையான தடுப்பூசியை முதல்ல போடணும். அது போக அது போக ஏதாவது நோய்கள் வந்துட்டுனாலும் அதை நம்ம முறையான மருந்தை கொடுத்து அதை உடனே சரி பண்ணிடணும் பார்த்துங்க. இப்போ ஆடுகளுக்கு வந்து காலில் இந்த மாதிரி காயங்கள் ஏற்பட்டால் கண்டிப்பாக நம்ம வந்து இந்த டாப்கார் அப்படிங்கிற ஸ்ப்ரே அடிச்சு அதை சரி பண்ணிடலாம் பார்த்துருங்க. காலில் வீக்கம் இருக்கும், ஆடுகள் வந்து நடக்க முடியாம நொண்டி நொண்டி நடந்துக்கிட்டே இருக்கும் பார்த்துருங்க. அதை நம்ம அப்படியே விடக்கூடாது. ஏன்னா நொண்டி நொண்டி நடக்கும்போது ஆடுகள் என்ன ஆகும் அப்படின்னா ஆடுகள் வந்து இறை சரியா மேயாது. ஏன்னா வலி அந்த இடத்துல வலி இருந்துகிட்டே இருக்கும் பார்த்துருங்க. அது வந்து இறை சரியா மேயாம இருக்கும். இறை சரியா மேயாம திங்காம இருந்தாச்சுனாலே ஆடு ஆடுகள் வந்து உடல் எடை வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கும் பார்த்துருங்க. நம்ம வந்து அதை விற்பனைக்கு கொண்டு போகும்போது கண்டிப்பா கம்மியான ரேட்டு தான் கேட்பாங்க. அதனால வந்து அந்த அடிப்பட்ட இடத்துல கண்டிப்பா சரியான மருந்தை போட்டு அதை நம்ம உடனே சரி பண்ண பார்த்துருங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஆடுகள் வந்து இந்த இனப்பெருக்கத்துக்கு நிற்கும் போது அந்த ஆடுகள் மோதி அந்த கண்ணு பக்கத்துலயும் வீங்கிருந்து பார்த்துருங்க. இப்போ அதுக்கு நாங்க வந்து காயத்ரிமணி அப்படிங்கிற அந்த தைலத்தை தான் போட்டு தேய்ச்சிட்டு இருக்கோம் பார்த்துருங்க. ஏன்னா அது போட்டாதான் இது வந்து உடனே சரியாகும். ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் போட்டாச்சுன்னா போதும், அந்த அடிப்பட்ட இடத்துல உள்ள வீக்கங்கள் வந்து உடனே குறைஞ்சிரும். ஆனா இந்த கண்ணு பக்கத்துல வந்து நம்ம வந்து இந்த டாப்கார் அப்படிங்கிற ஸ்ப்ரே நம்ம அடிக்க முடியாது. ஏன்னா அடிக்கும் போது அது வந்து கண்ணு பக்கத்துலயும் போயிரும், கண்ணுக்குள்ளேயும் போயிரும். அப்படி போச்சுன்னா ஆடுகளுக்கு வந்து கண்ணு தெரியாம ஆயிரம் பார்த்துருங்க. அதனால இந்த மாதிரியான ஸ்ப்ரேயை இந்த கண்ணு பக்கத்துல, அது அது மட்டும் இல்லாம இந்த வாயில, இந்த மூக்கு பக்கத்துல அதை கண்டிப்பா நம்ம அடிக்கக்கூடாது பார்த்துருங்க. அடிச்சாச்சுனாலே அந்த நெடி அதிகமாயிருச்சு அப்படின்னா ஆடுகள் வந்து மூச்சு திணறி இறக்குறதுக்கும் வாய்ப்பு அதிகமாயிரும் பார்த்துருங்க. அதுல நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். அதுக்கு தான் இந்த காயத்ரிமணி எண்ணெயை நம்ம வந்து நல்லா குளிர போட்டு விடணும் பார்த்துருங்க. போட்டு விடும்போது அந்த அடிப்பட்ட இடத்துல உள்ள வீக்கம் வந்து கண்டிப்பா வத்தி அது உடனே சரியாயிரும் பார்த்துருங்க. நம்ம இது ஆட்டுக்கு தானே கொஞ்சம் தானே அடிபட்டிருக்குன்னு சொல்லி நம்ம எந்தவித மருந்தும் போடாம இருந்தோம்னா அது வந்து ஒரு சில சமயங்கள்ல அதிகமா வீங்கி அது வந்து ஆடுகள் வந்து ரொம்ப சாப்பிட முடியாம இறக்குறதுக்கும் வாய்ப்பு அதிகமாயிரும் பார்த்துருங்க. அதனால எந்த இடத்துல அடிபட்டிருக்கோ அதை நம்ம உடனே பார்த்து அதை நம்ம வந்து கரெக்டா சரி பண்ணிடணும். உடனே நம்ம வந்து நாள் போக போக ரெண்டாவது பார்த்துக்கிடலாம், இல்லை அது தன்னால சரியாயிரும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாலும் ஆடுகளுக்கு என்னைக்குமே அது வந்து ஆபத்தாக தான் முடியும் பார்த்துருங்க. இப்போ இந்த ஆடு ஆடுகள் வளர்க்குற போது நம்ம வந்து கண்டிப்பா ஒரே இடத்துல சேர்த்து போடாம ஆடுகளை வந்து இப்போ குட்டி ஆடுகளை வந்து ஒரு சின்ன ஷெட்டு மாதிரி போட்டு அதுலயும் அதே மாதிரி பெரிய ஆடுகளை வந்து தனித்தனியா பிரிச்சு தனித்தனியா கட்டி போட்டு வளர்க்கணும் பார்த்துருங்க. ஒரே இடத்துல போட்டாலே குட்டிகளும் பெரிய ஆடுகளும் வேற ஆண் ஆடு பெண்ணாடு எல்லாமே சேர்ந்து சண்டை போட்டு அதுக்கு அதிகப்படியான காயங்கள் ஏற்படவும் வாய்ப்பு அதிகமாயிரும் பார்த்துருங்க. அதனால ஆடு வளர்க்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சாச்சுனாலே கண்டிப்பா அதுக்கு தேவையான இட வசதியை முதல்ல செஞ்சு கொடுக்கணும் பார்த்துருங்க. அது மட்டும் இல்லாம வேற நாய்கள் இது எதுவும் கடிச்சிடாம ஆடுகளை நம்ம வந்து கவனமா வளர்க்கணும் பார்த்துருங்க. அப்பந்தான் நம்ம அதிகப்படியான லாபம் எடுக்க முடியும். இந்த மாதிரி அடிப்பட்ட ஆடுகளை நம்ம வந்து அதுக்கு தேவையான முதலுதவி செஞ்சுட்டு அதுக்கு வந்து நல்ல ஆரோக்கியமான உணவை நம்ம வந்து கொடுக்கணும் பார்த்துங்க. அதுக்கு நம்ம வந்து கண்டிப்பா காலையில, மத்தியானம், சாயங்காலம் மூணு நேரமும் நல்லா புண்ணாக்கு கலந்த தண்ணி வைக்கணும். அது மட்டும் இல்லாம நல்ல அடர் தீவனம், உலர் தீவனம், கலப்பு தீவனம் எல்லாமே நம்ம வந்து இந்த ஆடுகளுக்கு கொடுக்கணும் பார்த்துங்க. அப்பதான் ஆடுகள் வந்து அந்த என்ன காயங்கள் ஏற்பட்டாலும் இல்லை அடிப்பட்ட வீக்கம் ஏற்பட்டாலும் அது உடனே சரியாயிரும். நல்ல ஆரோக்கியமா வளரும் பார்த்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.